துபாய்க்கு தெற்கே அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பரந்த பாலைவனத்தில் அமைந்துள்ள நூர் எனர்ஜி ஒன் கலப்பின சூரிய திட்டம் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சியின் கீழ் சீனா ஐக்கிய அரபு அமீரக ஒத்துழைப்பின் ஒரு மைல்கல்லாகவும் தூய்மையான ஆற்றலில் உலகளாவிய மைல்கல்லாகவும் மாறியுள்ளது. முழு வணிக செயல்பாட்டை அடைந்ததிலிருந்து நூர் எனர்ஜி ஒன் திட்டம் அல்லது முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் சூரிய பூங்காவின் நான்காவது கட்டம் சுமார் ஆறு தசம் ஏழு பில்லியன் கிலோவாட்ஸ் மின்சாரத்தை உற்பத்தி செய்துள்ளது. இது கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வை சுமார் மூன்று மில்லியன் டன்களால் குறைக்கிறது. இந்த திட்டம் செறிவூட்டப்பட்ட சூரிய சக்தி மற்றும் ஒளி மின்னழுத்த தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைக்கிறது. அத்துடன் எழுபதாயிரம் ஹீலியோஸ்டேட்டுகளால் சூழப்பட்ட இருநூற்று அறுபத்தி மூன்று மீட்டர் மைய கோபுரத்தை கொண்டுள்ளது. மேலும் இது பாலைவனம் முழுவதும் கதிர்களின் திகைப்பூட்டும் காட்சியை உருவாக்குகிறது. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கால்பந்து மைதானங்களுக்கு சமமான பரப்பளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் மூலம் சூரிய சக்தியை துபாய் முழுவதும் உள்ள வீடுகளுக்கு தூய்மையான சக்தியாக மாற்றுகின்றன. இது குறித்து Shanghai Electric Dubai C S B B V வளாகத்தின் திட்ட மேலாளர் ஜாவோ ஹூய் கருத்து வெளியிடுகையில், இந்த திட்டம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூய்மையான எரிசக்தி உந்துதலின் மூலக்கல்லாகவும் சூரிய தொழில்நுட்பத்தில் உலகளாவிய மைல்கல்லாகவும் மாறும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்தவரை அதன் தூய்மையான எரிசக்தி மூலோபாயத்திற்கு இது முக்கிய ஆதரவாக செயல்படுகிறது. உலகளவில் இந்த திட்டம் சூரிய சுத்தமான ஆற்றலின் அளவு மற்றும் தொழில்நுட்ப பயன்பாடு ஆகிய இரண்டிலும் ஒரு மைல்கல்லை குறிக்கிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். துபாயின் எரிசக்தி மாற்றத்தை முன்னேற்றுவதை தாண்டி இந்த திட்டம் கணிசமான பொருளாதார மற்றும் சமூக நன்மைகளை வழங்கியுள்ளது. துபாய் சிஎஸ்பி திட்டத்தின் மின் மேலாளர் அமன் சர்மா, இந்த திட்டம் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது என்றார். மேலும் உள்ளூர் விநியோக சங்கிலிகளை வளர்த்துள்ளதாகவும் புதுப்பிக்கத்தக்க தொழில்நுட்பங்களில் அறிவு பரிமாற்றத்தை உயர்த்தியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். பொருளாதார வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் பொறுப்பை ஒத்திசைத்து தூய்மையான எரிசக்தியில் ஒரு தொழிலை தொடர அடுத்த தலைமுறையை இது ஊக்கப்படுத்தியது என்று அவர் கூறினார். இந்த திட்டம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் இரண்டாயிரத்து ஐம்பது எரிசக்தி மூலோபாயத்தோடு ஒத்துப்போகின்றது. இது எண்ணெய் மீதான நம்பகத்தன்மையை குறைத்து இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டளவில் கார்பன் நடுநிலைமையை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது.